ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒரு 2 வீடியோ போட்டிருக்கோம். சாக்கோ ட்ரஃபிள் எப்படி, அதுக்கப்புறம் ரெயின்போ எப்படின்னு போட்டிருக்கேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப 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 thanks. ஏன்னா இந்த வீடியோ வந்து எல்லாமே உங்களுக்காக தான் நான் போடுறேன், தெரியாதவங்க கற்றுக்கலான்ட்டு தான் போடுறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேக்கில் வந்து நம்ம நேம் எழுதுவோம்ல, ஹாப்பி பர்த்டே, அதுக்கப்புறம் நம்ம நேம், கஸ்டமர் நேமு. நிறைய பேர் வந்து கேக் நல்லா செய்வாங்க, சிலவங்க நேம் எழுதுறதுக்கு வராது, ஸ்டைலாக வராது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமையிலே இருக்குது. அதுக்காக ஒரு வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கேக்கில் நேம் எழுதக்கூடிய வீடியோ. அதுக்கு நான் என்ன க்ரீம் யூஸ் பண்ணுதேன், எப்படி யூஸ் பண்ணுதேன், அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அதுக்குள்ளே க்ரீம் வந்து ரெடி பண்ணிக்கலாம் எப்படின்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேபிள் தான் யூஸ் பண்ணுதோம். இது நம்ம டெய்லி ஒர்க் பண்ணுற டேபிள் தான். டேபிளை வச்சு நம்ம க்ரீமு மிக்ஸ் பண்ணதுனால வந்து யாருமே தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க, நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எதுவும் குறைகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிட்டுதேன். ஓகேவா? இப்போ வந்து நம்ம பட்டர் க்ரீம்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். ஆனால் அது வந்து மேக்ஸிமம் வந்து பட்ரு வந்து ஃபுல் பட்டரில் பண்ண மாட்டோம். க்ரீம் டால்டா, இப்போ ஒரு கிலோ க்ரீம் டால்டானா நம்ம வந்து ஒரு 800 க்ரீம் டால்டா எடுத்துக்கிட்டு ஒரு 200 பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ரேட்டு காஸ்ட்டுமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்தாப்ப நீங்கள் ரேட்டு வச்சுக்கணும். இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபுல் டால்டாலே அடிச்சுக்கலாம், பட்டர் போட வேண்டியதில்லை. ஆனால் நம்ம சொல்லுறது ஃபுல்லாமே பட்டர் க்ரீம் தான் சொல்லுவோம். நம்மளும் வந்து டால்டாவில் தான் அடிச்சிருக்கோம் அந்த க்ரீமு. இதோட பட்டர் க்ரீம் எப்படி அடிக்கணும் அப்படின்ட்டு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். நம்ம சேனல் வெளியில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் அந்த க்ரீமை தான் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பட்டர் க்ரீமை எப்படினாலுமே நம்ம வந்து டெய்லியும் வந்து நம்ம கிளைமேட்டுக்கு தகுந்தாப்ப க்ரீமு சில டைமில் கட்டியாக, கூலிங்கான பகுதினா கட்டியாக மாறிடும். ஏன்னா அது டால்டா பார்த்தீங்களா, ஹீட்டான பகுதினா அது லூஸாக மாறிடும். அதனால் நீங்கள் எப்போவுமே பட்டர் க்ரீம் வந்து கேக்கு செய்து முன்னாடி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சைனிங் ஆகிட்டு தான் நீங்கள் கேக் செய்யணும். இப்போ நான் வந்து ஏசி ரூமில் தான் நம்ம க்ரீம் இருக்கனால கொஞ்சம் கட்டி ஆகிட்டு அதனால் கொஞ்சம் தேய்ச்சிக்கிட்டுதேன். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. கேக்கு டாப்பிங்கில் வந்து நம்ம பட்டர் க்ரீம்லேயும் நேம் எழுதலாம், ஃப்ரெஷ் க்ரீம்லேயும் நேம் எழுதலாம். அது நம்மளுடைய சாய்ஸ் தான், அதனால் எந்த தப்பும் கிடையாது.
பட்டர் க்ரீம்னால் நம்ம வந்து பைப்பிங் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஹோம் பேக்கர் அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் பண்ணிங்கன்னா அந்த டைம்லேயே ஃப்ரெஷ் க்ரீம்லேயே நீங்கள் நேம் எழுதிக்கலாம். பட்டர் க்ரீம் பண்ணிங்கன்னா பட்டர் க்ரீம் எழுதிக்கலாம். இப்போ நம்ம கடை இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நம்ம காலையிலே வந்து நம்ம ஒரு 4 பைப்பிங் போட்டு வச்சுக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா சைனிங்காக தேய்ச்சாச்சு. பட்டர் க்ரீம் அடிக்கும்போது மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பவுலில் அடி வரைக்கும் கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அந்த சுகரோட கட்டி கட்டியாக இருக்கும், அது கரையும். நேம் எழுதுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சப்போஸ் வந்து பட்டர் க்ரீம் ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லைட்டாக ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீமில் நேம் எழுதும் போது நீங்கள் வந்து க்ரீம் வந்து கட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சுகர் சிரப்பு ஆட் பண்ணிக்கலாம், அது லூஸ் ஆயிரும். ஓகே, இப்போ வந்து நம்ம பட்டர் க்ரீமு ஒரு சின்ன பைப்பிங் போடுற அளவுக்கு நம்ம வந்து நல்லா சைனிங்காக தேய்ச்சாச்சு. இப்போ இதை வந்து பைப்பிங் போட்டுடலாம். பைப்பிங் போடும்போது நல்லா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நல்லா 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 கரெக்டாக ஹோல்ஸ் தெரியாத அளவுக்கு நீங்கள் பைப்பிங் போட்டுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பைப்பிங் போட்டுக்கோங்க. இதுக்கு உள்ளே நம்ம வந்து வாட்ரு ஊற்றினா கூட லீக் ஆகக்கூடாது, அந்த மாதிரி நம்ம டைட்டாக போட்டுக்கணும். மெயினாக வந்து பட்டர் பேப்பரில் பைப்பிங் போடும்போது ரொம்ப கவனமாக இதான் மெயின். நல்லா ஷார்ப்பாக போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அதில் நல்லா ஊசியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். இப்போ வந்து க்ரீமை உள்ளே வச்சிடலாம். நம்மளுடைய வீடியோ வந்து கொஞ்சம் அதிகமாக லென்த்திங்காக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டினா கூட நான் வந்து ஷார்ட்டாக போட்டு போக முடியும். ஆனால் உங்களுக்கு புரியுது காட்டி தான் நான் வந்து ஃபுல்லாக தெளிவாக சொல்லிகிட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம நேம் எழுதுறதுக்கு தகுந்தப்போ கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக கட் பண்ண வேண்டாம். கட் பண்ணிங்கன்னா எழுதுறதுக்கு வராது. எழுத்து பெருசாக குண்டு குண்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்தால் போதும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பைப்பிங் வந்து இந்த 4 விரலும் வந்து இப்படி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி அமுக்கும் போது இது மேலே ஓப்பன் ஆகும். அதை வந்து நம்ம இந்த விரலை வச்சு இப்படி இந்த பகுதியை வச்சு இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டிங்கன்னா நம்ம எந்த அழுத்தம் கொடுத்தாலும் மேலே வராது. ஓகேவா? இந்த மாதிரி வரும். ஃபஸ்ட்டு நேம் எழுதணும் அப்படின்னா பைப்பிங்கை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. ஒத்த கையில் நம்ம எழுத முடியாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா ட்ரைனிங்கான எழுதலாம். இந்த விரலை வச்சு நீங்கள் சப்போர்ட்டுக்கு பிடிச்சிக்கோங்க. கையை ஆடும், அதனால் பிடிச்சிக்கோங்க.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து எடுத்த உடனே நம்ம வந்து ஸ்டைலாக எழுத முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம சிம்பிளாக நீட்டாக கேபிட்டல் லெட்டரில் எழுதிடலாம், கேபிட்டல் லெட்டரில் எழுதிடலாம். அது எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஹாப்பி பர்த்டேன்னு எழுதுகிறேன். ஃபஸ்ட்டு ஹாப்பி பர்த்டே எழுதணும்னா ஃபஸ்ட்டு ஹாப்பின்னு எழுதிக்கிடும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கோடு மாதிரி இப்படி போட்டுக்கிடும். நீங்கள் பைப்பிங் வந்து இதுதான் நீங்கள் கேக்குன்னு வச்சுக்கோங்களேன். கேக்கில் டச் பண்ணக்கூடாது. கேக்குக்கும் பைப்பிங்குக்கும் சென்டரில் நம்ம க்ரீம் டிஸ்டன்ஸ் தான் இருக்கணும். கை ஆடும் ஃபஸ்ட்டு எழுதும்போது கொஞ்சம் பழக பழக சரியாக வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டாச்சு. அடுத்தது அதே மாதிரி கோடு. எப்போவுமே வந்து எல்லாமே ஈவனாக எழுதணும். அதனால் வந்து கரெக்டாக கோடு போட்டுக்கோங்க. அப்புறம் இப்படி ஒன்று, அப்புறம் அதே மாதிரி ஏ இப்படி ஒரு கோடு, ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, அதுக்கப்புறம் பி. இது வந்து ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். ரெண்டாவது வந்து இப்படி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒவ்வொரு லெட்டருமே எப்படி எழுதுறேன்னு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்தோன்னே சும்மா நார்மலாக பெண்ணை வச்சு எழுதுகிற மாதிரி எழுதுனா அது நல்லா இருக்காது. இது ரூல்ஸ், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பி போட்டாச்சு. அடுத்தது ஐ, அடுத்து ஆருக்கு இப்படியே கோடு போட்டு இப்படி எழுதுங்க. டி போடுறதுக்கு இப்படி மேலே கோடு போட்டு கீழே எழுதுங்க. ஹெச்சுக்கு இப்படி தான். இதுதான் நீங்கள் பேசிக்காக எழுதணும். இப்படி தான் ஃபஸ்ட்டு எழுதி பழகணும். இப்போ நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு கேக் செஞ்சிட்டிங்கன்னா நேம் வந்து இந்த மாதிரி நீட்டாக எழுதி கொடுத்துருங்க. இது ரொம்பவே நீட்டாக இருக்கும். நம்ம ஸ்டைலாக எழுதுறது இது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து இதையே நம்ம ஸ்மால் லெட்டர் எழுதணும்னா எப்படின்னு பாருங்கள். ஏ வந்து எப்படி போடுறதுன்னு பாருங்கள். அவ்வளோதான். இப்படி போட்டிருக்கேன். இது ரெண்டுமே பேசிக். இது வந்து கேபிட்டல் லெட்டரில், இது வந்து ஸ்மால் லெட்டரில். இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கிடலாம். இதையே வந்து இப்போ நம்ம இதில் வந்து ஸ்டைலாக அந்த அளவுக்கு எழுத முடியாது. ஸ்மால் லெட்டரில் வந்து ஸ்டைலாக நிறைய மாடலில் எழுதலாம். இப்போ இதையே வந்து ஸ்டார்டிங்கில் உள்ள ஸ்டைலாக எப்படி எழுதலாம் அது நான் எப்படின்னு பாருங்கள்.
இது வந்து நம்ம இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது வந்து நம்ம விட்டுறலாம். இது வந்து ஸ்மால் லெட்டரில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது இந்த ஸ்டெப்பு. இதை விட இது கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும். இப்போது இதுக்கு அடுத்தது ஒரு ஸ்டெப் இருக்குது. அதை எப்படி எழுதணும்னா கொஞ்சம் ஸ்டைலாக எழுதணும்னா நம்ம ஹச்சே வந்து மாடலாக போடலாம். இப்படி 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 ஆரம்பிக்கலாம். இப்படி ஆரம்பிச்சுட்டு இப்படி விடலாம். ரோல் இந்த மாதிரி சுழிச்சு விட்டுக்கலாம். அப்புறம் இந்த ஹச்சையும் சுழிச்சு விட்டுக்கலாம். அடுத்தது இந்த பி போடும்போது அப்படியே சுழிச்சு விட்டுக்கலாம். இதில் மெயினாக வந்து இந்த ஹச்சை வந்து இப்படி இழுத்து விட்டுக்கலாம். இதையும் சுழிச்சு விட்டுக்கலாம். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் தான் எழுதி காமிக்கேன். நிறைய பேர் நிறைய ஸ்டைலில் எழுதுவாங்க. எனக்கு தெரிஞ்சது வந்து நான் உங்களுக்கு எழுதி கொடுக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதுக்கு அடுத்தது ஒரு எனக்கு தெரிஞ்சது ஸ்டைல் எப்படி எழுதுன்னு பாருங்கள். மேலே சுழிச்சிட்டு தான். இப்போ அடுத்தது இதையும் மேலே சுழிச்சிட்டு தான். இப்போ இது ஒரு ஸ்டைலு, இது ஒரு ஸ்டைல் ஆகிடுச்சு. ஓகேவா? இப்போ இதுக்கு அடுத்தது என்ன ஸ்டைல் இருக்குன்னு பார்க்கலாம். எப்படி ஒரு ஸ்டைல் எழுதலாம். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எப்படி இழுக்கமோ அது ஸ்டைலாக மாறிடும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு எழுதுன வந்து கேபிட்டல் லெட்டரில் கொஞ்சம் ஸ்டைலாக எழுதணும்னா பாருங்கள், ஒன்றுமே இல்லை, சும்மா இப்படி லைட்டாக அப்படியே வளைச்சி வளைச்சி எழுதுனா அது ஸ்டைலாக மாறிடும். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எப்படி எழுதுகிறோமோ அது ஸ்டைலாக மாறிடும். ஓகே, இது வந்து நீங்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் உங்களுக்கே மைண்டில் எப்படினாலும் எழுதணும்னு தோணும், நீங்கள் அதை மாதிரி எழுதிக்கலாம். உங்களுக்கு இந்த நேம் எழுதுகிற செக்ஷன் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம அடுத்தது வந்து ஓகே, நம்ம இதுவே வீடியோ ரொம்ப லென்த் ஆகிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கேக்கில் வந்து நம்ம பார்டர் எப்படி அடிக்கணும், நாசில் வச்சு எப்படி அடிக்கணும், நாசில் இல்லாமல் எப்படி அடிக்கணும் அப்படின்ட்டு நான் வீடியோ போடுதேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.